என்னுடைய பக்தி இல்லை நான் புரிஞ்சுக்கவே முடியாது. உண்மையில பக்தி இருந்தது அப்படின்னா அந்த பக்தியினாலதான் நம்முடைய கர்மயோகமும் சித்திக்கும், ஞான யோகமும் சித்திக்கும், தியான யோகமும் சித்திக்கும். இந்த உலகத்துல நாம் நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா பக்தி யோகம் கண்டிப்பா தேவை. நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும்னு பக்தி யோகம் தேவை. நம்ம குடும்பத்துல ஒருத்தரோட உறவு நல்லா இருக்கணும் அப்படின்னா பக்தி யோகம் தேவை. நமக்கு மன சங்கடம் இல்லாம இருக்கணும் அப்படின்னாலும் பக்தி யோகம் தேவை. நம்முடைய புத்தி நல்லா வேலை செய்யணும் அப்படின்னாலும் பக்தி யோகம் தேவை. பக்தி யோகம் இல்லாம நமக்கு எந்த நல்லதும் நமக்கு கிடைக்க போறது கிடையாது. அதே பக்தி யோகம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எல்லா நல்லதும் கண்டிப்பா கிடைச்சிடும். மத்த எதுவுமே இல்லை அப்படின்னாலும் அதான் புரிஞ்சுக்கிறோம். சோ பக்தி இல்லாம நம்ம என்ன பண்ண முடியாது, எந்த விஷயத்துல நம்ம நல்லதா புரிஞ்சுக்க முடியாது. நம்ம வெளில பார்த்தா நல்லவங்களை போல இருக்கலாம், இல்லையா? நல்ல மனுஷனாவே இருக்கலாம், நல்ல திறமசாலியாவே இருக்கலாம். ஆனா பக்தி இல்லை அப்படின்னா எல்லாமே பிரயோஜனம் இல்லாம போயிடும். எல்லாமே வெறும் ஜீரோஸுக்கு சமம் இல்லையா? நிறைய ஜீரோ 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 ஜீரோன்னு போட்டே போயிட்டு இருக்கலாம். எத்தனை ஜீரோ இருந்தாலும் அதுக்கு வேல்யூவே இருக்காது. அந்த ஜீரோக்கு முன்னாடி ஒண்ணு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் வேல்யூ கிடைச்சிடும். அது போல நம்ம வாழ்க்கையில நமக்கு நல்ல செல்வமோ அழகோ அறிவோ அந்தஸ்தோ புகழோ பதவியோ எல்லாமே இருக்கலாம். எல்லாம் இருந்து ஒருத்தருக்கு அந்த ஆனந்தம் அப்படிங்கிற வரப்போறதே கிடையாது. மனசுல திருப்தி அப்படிங்கிற வரப்போறது கிடையாது. ஆனா இதெல்லாம் இருந்து இதோட சேர்ந்து கிருஷ்ண பக்தி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாத்துக்கும் பெருமை கிடைச்சிடும். ஆஹ் ஹிரண்யகசிபுக்கு எல்லாமே இருந்தது. அவன் கிட்ட நல்ல தபஸ்யம் இருந்தது, நல்ல சிவபக்தி இருந்தது இல்லையா? அவன்கிட்ட நல்ல அழகு இருந்தது, நல்ல அறிவு இருந்தது, நல்ல பலம் இருந்தது, நல்ல தர்மத்தோட இருந்தான், மக்களை பாதுகாத்தான், தன்னுடைய அசுரர்களை பாதுகாத்தான், எல்லாமே அவன்கிட்ட இருந்தது. ஒண்ணு அவன்கிட்ட கிடையாது. என்ன தெரியுமா? இல்ல, அவனுக்கு கிருஷ்ண பக்தி மட்டும் கிடையாது, எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. இதே பிரகலாதனை பாருங்க, பிரகலாதன் கிட்ட ஒண்ணுமே இல்லாம சின்ன பையன், அஞ்சு வயசு பையன், அவன்கிட்ட ஆஹ் தபசியம் கிடையாது, பலம் கிடையாது, நல்ல புகழ்லாம் கிடையாது, அவங்க அப்பா போல ரொம்ப திறமசாலி எதுவுமே கிடையாது. ஆனா அந்த பிரகலாதன் என்ன பண்ணான், எல்லாத்தையும் வெற்றி கொண்டுட்டான். எப்படி? பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் அவன்கிட்ட இருந்தது. அதனால நம்ம வாழ்க்கையில நம்ம கிட்ட என்ன இருக்கோ இல்லையோ ஒரு விஷயத்தை மட்டும் சம்பாரிச்சுக்கணும். ஒரே ஒரு செல்வத்தை மட்டும் சம்பாரிச்சுக்கணும். என்ன செல்வம்? பக்தி அப்படிங்கிற செல்வத்தை மட்டும் சம்பாரிச்சுக்கணும். பக்தின்ற செல்வம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லா செல்வங்களும் தானா வர ஆரம்பிச்சிடும். எல்லாம் உங்ககிட்ட கிருஷ்ணர் கொண்டு வர ஆரம்பிச்சிடும். அந்த பக்தி இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட என்ன இருந்தும் பிரயோஜனமே இல்லாம போயிட்டோம். அதான் அடுத்த நம்ம பார்க்க போறோம். மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதிமாஸ்ரிதா பஜந்தி அனன்ய மனசோ க்யாத்வா பூதாதிமவ்யயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மகாத்மாக்கள் சொல்லி சொல்றாங்க. இங்க மறுபடியும் மகாத்மா பத்தி பேசுறாங்க. கிருஷ்ணன் மறுபடியும் பேசுறாங்க, பகுனாம் ஜென்மநாமந்தே அப்படின்ற ஸ்லோகத்துல சொன்னார். இங்க மறுபடியும் மகாத்மா பத்தி பேசுறாங்க. மகாத்மாக்கள் என்ன பண்றாங்களா, எப்பயுமே என்னுடைய இயற்கையில இருக்காங்க, என்னுடைய பாதுகாப்புல இருக்காங்க. நாம ஜீவாத்மாக்கள் எல்லாமே இப்ப எப்படி இருக்கோம் அப்படின்னா பகவானுடைய பாதுகாப்புல கிடையாது, எல்லாம் மாயையுடைய பாதுகாப்புல வந்துட்டு இருக்கோம். உம் அது இங்க கிருஷ்ணர் சொல்றாரு தெய்வீ பிரகிருதின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப நம்ம இருக்கிறதுக்கு பிரகிருதி என்னது? மாயா பிரகிருத்தின்னு சொல்லி சொல்றோம். சோ மாயனுடைய கட்டுப்பாட்டு நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். எது வரைக்கும்? பகவானை புரிஞ்சுக்காத வரைக்கும், பகவானுக்கு பக்தி செய்யாத வரைக்கும். நம்ம அரசாங்கத்தில் ரெண்டு வகையான சட்டம் இருக்கு இல்லையா? ஒரு சட்டம் அப்படிங்கிறது கிரிமினல் லா, இன்னொரு சட்டம் அப்படிங்கிறது சிவில் லா அப்படின்னு சொல்றோம். சிவில் லா கீழே யார் இருப்பாங்க? யார் கவர்மெண்ட் சொல்றதை ஃபாலோ பண்றாங்களோ அவங்க சிவில் லா கீழே இருப்பாங்க. யார் கவர்மெண்ட்டுக்கு புறமா நடந்துக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் எந்த இதுக்கு போயிருவாங்க? கிரிமினல் லா கீழே போயிருவாங்க. அவ்வளவுதான் விஷயம்.
சோ நாம் எப்ப பகவான் சொல்ற பேச்சு கேட்க ஆரம்பிக்கிறோமோ அப்ப நம்ம எல்லாரும் சிவில் லாக்கில போயிடணும். இங்க சொல்ற தெய்வீக பிரகிருதின்னு சொல்லி சொல்ற ஸ்ரீமதி ராதாராணி, லக்ஷ்மி தேவி அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே போயிடும். எப்ப நம்ம பகவானுடைய சொல் பேச்சு கேட்காம பகவானுக்கு பக்தி பண்ணாம இருக்கோமோ அப்ப நம்ம எப்படி இருப்போம்? கிரிமினல்லா துர்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அவளுடைய கட்டுப்பாடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவ்வளவுதான் வித்தியாசம். அதான் சொல்றாரு. அவன் என்ன பண்ணுங்க, நம்ம எல்லாரும் மகாத்மாக்கெல்லாம் மாறணும். மகாத்மாக்கள் என்னது? இந்த லால இருந்து அந்த லாக்கு போகணும், கிரிமினல் லால இருந்து சிவில் லாக்கு போகணும். ஆஹ் ஆஹ் துர்கை கிட்ட இருந்து ராதையினுடைய கட்டுப்பாட்டு கீழே போகணும். அவங்க என்ன பண்ணுவாங்களா? பஜந்தி, அவங்க என்ன வழிபட்டு இருக்காங்க. எப்படி? அனன்ய மனசா, ஆஹ் மனசை கொஞ்சம் கூட என்ன பத்தி நினைக்காம நாளே கிடையாது. எப்பயும் நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க? என்னுடைய பக்தியில் ஈடுபடுறாங்க. கியாத்வா பூதாதி அவ்வியம்.